ஏற்படுத்தக்கூடிய முப்பது நிகழ்ச்சிகளில் இன்று மாணவர் செல்வங்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்க எனக்கு வாய்ப்பினை அளித்தமைக்காக மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அண்ணன் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். நிகழ்ச்சி என்றாலே கிழக்கு மாவட்டத்தாம் என்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் என்றும் செயல்பாபு என்று போற்றப்படும் நம்முடைய சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் அவர்கள் இன்றைக்கு முத்தமிழ் அறிஞர் தலைவர் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு என்றைக்குமே ஒரு மனிதர் வந்து
மணிகண்டன் மதம். ம்.
நமக்கு போதும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரே விஷயம் உணவு மட்டும்தான்.
தங்கம் தென்னரசு போட்டுக்கோங்க. ஆ.
அதே உணவு வந்து பசிக்கிற நேரத்துல கிடைக்கல அப்படின்னும் பொழுது அதை விட ஒரு மன வருத்தம் எந்த ஒரு மனிதனுக்கும் ஏற்படாது. அப்பேற்பட்ட மனிதனின் பசியை போக்கும் வண்ணம் நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் அமுத கரங்கள் என்று சிறப்புமிக்க திட்டத்தை தொடர்ந்து ஓராண்டுக்காக நம்முடைய மாவட்டம் முழுவதுமாக துவங்கி வைத்து இன்றைக்கு ஐம்பது நாட்கள் கடந்து எழுபத்தைந்து நாட்களை தொடர்கிறது. கண்டிப்பாக முன்னூத்தி அறுபத்தைந்து நாட்களும் வெற்றிகரமாக முடியும். உணவு என்றால் வெறும் இட்லி தோசை அப்படின்ட்டு இல்லாம அறுசுவை உணவாக நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அதை தொடர்ந்து கடந்த இரண்டு ஞாயிற்றுக்கிழமைகளாக வந்து நம்முடைய கிழக்கு மாவட்டத்தில் பகுதி வாரியாக மதிய உணவும் வந்து வழங்கி வருகிறார்கள். ஒரு நாளைக்கு ஒரு பகுதிக்கு ஆயிரத்தி ஐநூறு நபர்கள் என்று மதிய உணவும் வந்து வழங்கி வருகிறார்கள். நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தன்னுடைய பிறந்த நாளாக இருந்தாலும் சரி, முத்தமிழறிஞர் அவர்களின் பிறந்த நாளாக இருந்தாலும் சரி, மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களின் பிறந்த நாளாக இருந்தாலும் சரி, இது அனைத்துமே பொதுமக்களுக்கு பயன்பெறும் வகையில் வந்து கொண்டாடப்பட வேண்டும் என்று தெரிவித்தவாறு ஒவ்வொரு நிகழ்ச்சியும் சென்னை மாவட்ட கிழக்கு மாவட்டத்தில் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் சிறப்பாக ஏற்பாடு செய்து வரும் நம்முடைய மாண்புமிகு அமைச்சரும் மாவட்ட கழக செயலாளருமான அண்ணன் பி கே சேகர்பாபு அவர்களே, நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பித்திருக்கும் மாண்புமிகு நிதி மற்றும் சுற்றுச்சூழல் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் அண்ணன் தங்கம் தென்னரசு அவர்களே, என்றுமே அமைச்சர்கள் என்றால் ஒரு படி மேலதான் இருப்பாங்க அப்படின்னு தெரிவிப்பாங்க. ஆனா நான் மேயர் ஆகி மூன்று ஆண்டு காலங்கள் தான் ஆகிறது. மேயரான பிறகுதான் எனக்கு மாண்புமிகு அமைச்சர் அண்ணன்கள் அவர்களை தெரிய வரும். ஆனா ஒவ்வொரு நாளுமே எந்த எந்த ஒரு நிகழ்ச்சியில பார்த்தாலும் சரி, எந்த ஒரு பொதுக்கூட்டத்துல பார்த்தாலும் சரி, என்ன மேயரம்மா நல்லா இருக்கீங்களா, நல்லா போறதா, ஏதாவது இருக்கா, எதனா இருந்தா சொல்லுங்கம்மா அப்படின்ட்டு ஒரு சகோதரி மாதிரி என்னை வந்து ஒவ்வொரு நாளுமே வந்து பார்க்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் அவர்களே, நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பித்திருக்கும் திரைப்பட கலைஞர் நடிகர் அன்பிற்கிரிய சகோதரர் எம் எஸ் பாஸ்கர் அவர்களே, திரைப்பட கலைஞர் அன்பிற்கிரிய சகோதரர் நடிகர் ஆகாஷ் அவர்களே, நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பித்திருக்கும் பகுதி கழக செயலாளர் அண்ணன் தமிழ்வேந்தன் அவர்களே மற்றும் அண்ணன் சாமி கண்ணு அவர்களே, பகுதியின் துணை செயலாளரும் என்னுடைய தந்தையுமான பெரம்பூர் ஆர் ராஜன் அவர்களே, நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பித்திருக்கும் மாவட்ட துணை செயலாளர் சகோதரி புனிதவதி எத்திராஜன் அவர்களே, மண்டல குழு தலைவர் சரிதா மகேஷ் அவர்களே, என்னுடைய மாமன்ற உறுப்பினர் வார்டுக்குட்பட்ட வட்டக்கழக செயலாளர் அண்ணன் புஷ்பராஜ் அவர்களே, அண்ணன் கிருஷ்ணகுமார் அவர்களே, இப்பகுதியின் வட்டக்கழக செயலாளர் அண்ணன் ருத்ரமூர்த்தி அவர்களே, நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பித்திருக்கும் வட்டக்கழக செயலாளர் அண்ணன் தம்மீன் அவர்களே, அண்ணன் சுரேஷ் அவர்களே மற்றும் மண்டல குழு தலைவர் அண்ணன் கூப்பி ஜெயின் அவர்களே, பகுதி கழக செயலாளர் அண்ணன் சுதா அவர்களே, நிகழ்ச்சிக்கு வருகை தந்து என்னாலும் மகளிர் அணியோடு ஒருங்கிணைந்து எனக்கும் துணையாக இருக்கும் மகளிரின் துணை மகளிர் அமைப்பாளர் அக்கா சுதா தீனதயாளன் அவர்களே, தொண்டரணி அமைப்பாளர் அக்கா ராஜேஸ்வரி ஸ்ரீதர் அவர்களே மற்றும் நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பித்திருக்கும் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் தாயகம் கவி அவர்களே, இங்கு வருகை தந்திருக்கும் அனைத்து பெற்றோர்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கு மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கும் நிகழ்ச்சியினை சிறப்பாக இன்று எனக்கு உறுதுணையாக இருந்து ஏற்பாடு செய்ய உறுதுணையாக இருந்த மாண்புமிகு மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் அவருக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியினை தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கு முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களின் பிறந்த நாளை வந்து ஒவ்வொரு நாளும் நம்ம கொண்டாடிட்டு வரோம். இன்றைக்கு இருக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் வந்து ஆஹ் தமிழ் ஏன் இவ்வளவு முக்கியம், முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள் பிறந்த நாளை ஏன் செம்மொழி நாளா நம்ம கொண்டாடிட்டு வரோம் அப்படின்றது நிறைய பேருக்கு ஒரு கேள்விக்குறியாக இருக்கும். இன்றைக்கு நம்ம இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகத்துல மட்டும்தான் பெண்களுக்கு இவ்வளோ ஒரு முன்னேற்றமா இருக்குது. ஆண்களுக்கு நிகராக பெண்களும் வந்து சமமா அமர்ந்திருக்கிறீங்க. இது முற்றிலுமாகவே திராவிட முன்னேற்ற கழகம் ஏற்படுத்திய ஒரு முன்னெடுப்பு தான். இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கல்வி மருத்துவம் தன்னுடைய இரு கண்கள் என்று தெரிவிக்கிறார்கள். கல்விக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து கல்விக்காகவே ஒவ்வொரு திட்டங்களையும் வந்து செயல்படுத்தி வருகிறார்கள். நீங்க படிச்சா மட்டும் போதும், மத்ததெல்லாம் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு அப்பா ஸ்தானத்துல இருந்து இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய தமிழகத்தை வழிநடத்தி வருகிறார்கள். இங்க இருக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் அனைவருமே வந்து ஒரு இலக்கை வைத்து அந்த இலக்கை நோக்கி ஒவ்வொரு நாளும் பயணிக்கவும், படிப்பு மட்டுமே தான் நம்ம என்றைக்குமே கைக்கு கூட கை கொடுக்கக்கூடிய ஒரே விஷயம். அதனால நல்லா படிங்க அப்படின்ற தெரிவித்து இங்க வருகை தந்திருக்கும் திருவிக்கான கேட்டுக்கொள்கிறேன்.
அடியெடுத்து வைப்பதிலே அறிஞர் அண்ணாவை, படைநடுங்க வைப்பதிலே தந்தை பெரியாரை, கருத்துக்களை பொழிவதிலே முத்தமிழறிஞர் கலைஞரை நமக்கெல்லாம் நாளும் நினைவூட்டிக் கொண்டிருக்கின்ற இயக்கத்தினுடைய ஒப்பற்ற தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் ஆர் ஈரண்ணன் தளபதி அவர்களுடைய ஆணை ஏற்று இந்த இனிய நிகழ்வை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற வணக்கத்திற்குரிய சென்னை மாநகர மேயர் பிரியா ராஜன் அவர்களே.